Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா 1:37. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய விசுவாச அறிக்கை பாருங்கள். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை இப்பேற்பட்ட விசுவாசத்திற்கு உயர்த்தி அழைத்து செல்ல விரும்புகின்றார். ஆம், நம் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் இந்த விசுவாச அறிக்கையை சொல்ல வேண்டும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் நிறைவேறாமலே இருக்கலாம், பல காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். எனினும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரின் கரத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புவிக்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே ஏற்ற நேரத்திலே நமக்கு ஆசீர்வாதங்களை தந்தருளி நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரையே சார்ந்து நீர் என் வாழ்க்கையிலே கிருபையை தாரும், உமது ஆசீர்வாதத்தை அருளி செய்யும் என்று நமது விசுவாசத்தை அறிவிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நன்கு உணர்ந்து நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம். அதனாலே எங்கள் வாழ்க்கையை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்விலே பெரிய மகத்தான காரியங்களை செய்து இன்னும் ஆசீர்வதிக்கப் போகிறீர் என்று நாங்கள் விசுவாசத்தோடு காத்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே தகுதிப்படுத்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.